ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த காஞ்சி மகான் தொடர் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை, படித்த பண்டிதர்களிலிருந்து பாமரர் வரை எல்லோருடைய இதயத்தையும் தொடுவதற்கு ஒருவர் தான் காரணம். அந்த ஒருவர் நீங்க தான். நீங்க பார்த்து ரெண்டு பேர்கிட்ட சொல்றீங்க, அவங்க பார்த்து ரெண்டு பேர்கிட்ட சொல்றாங்க. அன்னன்னைக்கு வர்றது ஸ்ரீ சங்கரா காஞ்சி மகான் அப்படின்னு யூடியூப்ல போய் அடிச்சா கொட்டுது. அதை பார்த்து நல்ல கமெண்ட்ஸ் போடுறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்றீங்க. ரொம்ப அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். ஏன்னா இது ஒரு இயக்கமாக பெரியவருடைய பெருமைகளை, அருமைகளை, சிறப்புகளை, வாழ்வியல் வரலாற்றுகளை அடுத்த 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 தலைமுறைக்கு கொண்டு போய் ஒரு புதிய தலைமுறையை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் ஆன்மீகத்தில், அறநெறியில், பண்பாட்டில் என்பதுதான் சங்கராவினுடைய நோக்கம். அந்த வகையில இந்த பக்தி பயிர் தலைத்து ஓங்குவதற்கு வித்தாக, வேறாக, நீராக, சூரிய ஒளியாக எல்லாம் இருப்பது அன்பர்களும் பெரியவா பக்தர்களுமாகிய நீங்கள் தான். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அனந்த கோடி நன்றிகள். பெரியவாளுக்கும் தமிழ் பண்டிதர்களுக்கும் உள்ள தொடர்பை பலமுறை நாம் பேசியிருக்கிறோம். பொதுவாகவே ஒரு வரி சொல்லுவா, தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கோர் குணமுண்டு, அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். இந்த தமிழ் சமூகம் பெரியவாவை கொண்டாடின மாதிரி யாரும் கொண்டாடலை. நான் அடிக்கடி சொல்லுவேன், புலவர் கீரன், நாட்டுல ராமாயணம் பாரதத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்த வாரியார் சுவாமிகள், ராமாயணத்திற்காகவே வாழ்ந்த குடிமி வைத்த பேராசிரியர் திருச்சி ராதாகிருஷ்ணன், ராமாயணத்தை பரப்புவதை உயிர் மூச்சாக கொண்ட ஜஸ்டிஸ் இஸ்மாயில், இன்னும் சொல்ல போனால் பெரிய புராணத்துக்காக தன்னை கரைத்து கொண்ட ஆசாஞா, ஸ்லேடை தமிழில் மின்னி மிளிர்ந்த கீவாஜா, இன்றைக்கு நாமும் நீங்களும் தமிழை வாசிக்க நேசிக்க காரணமாக இருந்த ஓலைச்சுவடிக்கு உயிர் கொடுத்த உவேசா போன்றவர்கள்லாம் பெரியவாவின் மீது மிகுந்த பக்தியும் அன்பும் கொண்டவர்கள். அந்த வரிசையில் கடைசி புலவராக இருந்து இன்று நம்மிடம் அவர் இல்லை. ஆனால் தமிழ் சமூகத்தின் மூத்த மனிதராக, பெரிய கவிஞராக மின்னி மிளிர்ந்த எழுத்தாளர், பேச்சாளர், கல்வியாளர், சிந்தனையாளர், நல்ல நூல்களை இந்த மண்ணுக்கு தந்த மாவே பசுபதி அவர்கள் எழுதுகின்றார், மகத்தான மகான் காஞ்சி மகான் என்று.
இது பெரியவாளை பத்தி மாவே பசுபதி அவர்கள் வடித்து காட்டியதை உங்களுக்கு பெரிய புலவர் அவர், பெரிய கவிஞர் அவர், அவரை பத்தி உங்களுக்கு தெரியும். ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அவர் வந்து தஞ்சாவூர், திருப்பனந்தாள், அந்த பக்கம் தர்மபுரம் இந்த சைடு இருந்தவர். ஆனா இவர் ஆரம்ப காலத்தை பதிவு செய்கிறார். ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு என் வாழ்க்கையில் ஒரு ஒப்பற்ற நாள். யார் எழுதுறார்? ஐயா மாவே பசுபதி. சென்னையில் எனக்கு ஆசிரிய பணி கிடைத்தது. சோழவரத்தில் பள்ளியில் பணி. அதுதான் என் வாழ்வியலின் தொடக்கம். திடீரென்று மகா பெரியவரும் புது பெரியவரும் வருவதாக காட்டுத்தீயாக செய்தி பரவியது. பள்ளியின் ஆசிரியர் கூப்பிட்டார். உம்மிற்கு ஒரு பணி, ஆசிரிய பணி அறப்பணி தான் இருந்தாலும் அப்புறம் செய்யலாம். பெரியவர் வருகையை ஒட்டி இந்த சோழவரம் ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வரவேற்பு கவிதை கொடுப்பதாக திட்டமிட்டு இருக்கிறோம். அதற்கான ஏற்பாட்டை நீ செய் என்று தலைமை ஆசிரியர் உத்தரவிட அவர் சொன்னாராம், பகலெல்லாம் ஆசிரிய பணி கத்தி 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 தொண்டை வறண்டு போயிடுச்சு. இரவெல்லாம் எழுத்து பணி. அதுல பாருங்க எவ்வளவு புலவருக்கே உரிய பணி. இரவெல்லாம் எழுத்து பணி, ஆனால் இரவல் இல்லாத எழுத்து பணி. இரவல்னா இப்ப பல பேர் புஸ்தகம் போடுறேன்னு பத்து புஸ்தகத்தை படிச்சு புக் எழுதிடுவான். அப்படி இல்லை, அவருடைய ஓன் கண்டென்ட்டு கான்செப்ட் எக்ஸ்டெம்பரா ஆன் the spot எப்படி அப்படி மடை திறந்த வெள்ளை மாதிரி செய்திகளை அவருக்கு அப்படியே கொட்டுவார் ஐயா மாவே பசுபதி அவர். இரவு எல்லாம் எழுத்து பணி, ஆனால் இரவலில்லா எழுத்து பணி தலைமை ஆசிரியர்கிட்ட சொன்னார். இதுக்கு மத்தியில நான் போய் இல்லை நாளைக்குள்ள நீங்க அதை யோசிச்சு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். கட் பண்ணா அவர் வீட்டுக்குள்ள போறாரு. அதுக்குள்ள ஊருக்கு சோழவரம் ஃபுல்லா பெரியவாவும் புது பெரியவாவும் வரப்போறா அப்படிங்கிற செய்தி. அப்ப அவருடைய யாரு, மாவே பசுபதி ஐயாவுடைய சித்தப்பா மீனாட்சி சுந்தரம், அவர் பேர் மீனாட்சி சுந்தரம் சித்தப்பா, பெரியவா வரப்போறாளாமே தெரியுமா? ஆமா, எங்க தலைமை ஆசிரியர் கூட இந்த ஊரெல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய வரவேற்பு கவிதைய என்னை எழுத சொல்லியிருக்கா ஆ அப்படின்னாராம். உடனே இவருடைய மாவே பசுபதியோடைய பெரிய என்ன சொன்னாராம், உன் வாழ்க்கையில பெரிய திருப்பு முனை வரப்போகுதுன்னு. அவருக்கு பெருசா அது வரைக்கும் ஒரு பெரிய ஈர்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய வாழ்வியலுக்கு ரொம்ப வசந்த வாசலை திறந்தவங்க. அவங்க சொன்னோன்னு இன்னும் கொஞ்சம் ஈர்ப்பு வந்ததாம். யோசிச்சாராம், வரவேற்பு கவிதைன்னா படிச்சு படம் பண்ணி கொடுத்துருவா, இல்ல தாளில் எழுதி கொடுத்தா சில பேர் கசக்கி போட்டுருவா, ஏதாவது வித்தியாசமா செய்யணும், ஆனா உன்னுடைய விஷயம் பெரியவாளுக்கு அப்படியே மெய் சிலிர்க்க செய்யணும் அப்படின்னு சித்தப்பாவும் அண்ணனும் வலியுறுத்தினோன்னு பெரியவாளையே வேண்டி அவன் தாளாலே அவன்தாள் வணங்கி அவன் அருளாலே அவன்தாள் வணங்கிம்பால்ல, அந்த மாதிரி ஞானசம்பந்தருக்கு தோடுடைய சிவையன்னு ஆண்டவனே அடியெடுத்து கொடுத்த மாதிரி பெரியவாளை நினைச்சுண்டு நீங்க நம்ப மாட்டீங்க, பூஜ்ய ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் இரட்டை மணிமாலை, பூஜ்ய ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் இரட்டை மணிமாலைன்னு எழுதி சேர்த்திருக்கா. பெரியவாவும் புது பெரியவாவும் மெய் செலுத்துட்டா. ஏன்னா அது கொஞ்சம் தமிழ், அப்படி இலக்கிய இலக்கணங்களை உள்ளடக்கிய ஒரு மேன்மை மிகு தமிழாக இருந்திருக்கு. அப்புறம் பெரியவா இவருடைய மதர் டங் தெலுங்குலேயே பேசி மாவே பசுபதியினுடைய கல்வி ஞானத்தை எல்லாம் வியந்து பிறரிடம் எடுத்து சொல்லி பிறகு மடத்துக்கும் அவருக்குமான தொடர்பை எல்லாம் எழுதியவர் சொல்றார், பெரியவா எப்ப பெருந்தெய்வம்ங்கிறத இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை உணர்ந்தேன்னா, ஒரு முறை திருப்பனந்தாள்ல இருக்கக்கூடிய, அவர் எழுதுறார், திருப்பனந்தாள்ல இருக்கக்கூடிய தாடகை ஈச்சரம் திருக்கோயில் சன்னதி தெருவில் குடியிருக்கோம், பெரியவா வரோன்னு ஊரே அல்லோலப்பட்டிருக்கு. எங்க அம்மா எங்க அப்பா தங்க எல்லாரும் போறா, என்னை ஆத்துக்குள்ள போட்டு கதவை சாத்திட்டா. ஏன்னா நான் ரொம்ப அப்ப இளைய வயதிலேயே வயசு, அதாவது பத்தை தாண்டினதற்கு பிறகு நடந்த ச பத்துக்குள்ள பூணல் போடணும்பா பெரியவா, ஏழுக்கே போடணும், பத்துக்குள்ள போட்டுடணும். அப்ப அவர் பூணல் போட்டுக்காத காலம். அதனால சட்டை இல்லாம நிற்கும் போது பெரியவா ஏதாவது கேட்டா என்ன பண்றது, அச்சார குத்தமா போயிடுமேன்னு இவரை ரூம்ல போட்டுட்டு இவ எல்லாம் போனாலாம். இவர் சொன்னாராம், ஆ உன் பெரியவா தான் பெரிய கடவுளுங்கிறிய, நான் பூணல் போட்டுக்கலேங்கிறது தெரியுமான்னு பார்ப்போம் அப்படின்னாராம். இவர் இருந்த ஜன்னல் பக்கம் கதவு திறந்து, அப்பெல்லாம் தெரு தெரியுமா, பெரியவா ஒவ்வொரு ஆத்து வழியா வந்த போது இவர் ஆத்துக்கிட்ட தான் அப்ப நடந்து வர்றாராம். அவர் இருக்கிற இடத்த நோக்கி ஏதோ கையை தூக்கி பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணிட்டு போயிட்டாராம். மாவே பசுபதி சாருடைய அம்மா அப்பா தங்க எல்லாம் பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி எல்லாம் பையனுக்கு சீக்கிரம் பூணல் போட்டு எல்லாம் சிறப்பா நடக்கட்டும் அப்படின்ட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாராம். அதை வந்தோன்னு அவ அம்மா சொன்னாலாம், என்ன ரெண்டு பேரும் எப்படி டெலிபதியில பேசிட்டேலான்னு. அன்னியிலேருந்து உலகத்தின் ஞான புருஷர், கடவுளின் கடவுள், மகா பெரியவர் என்பதை என்னுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் உணர்ந்து கொண்டேன்னு மாவே பசுபதி எழுதுகிறார். இப்படி பல பேருடைய புலவர்கள் அறிஞர்களின் வாழ்க்கையில் புரட்டி போட்ட ஆன்மீக புயல், ஒரு புரட்சி துறவி நம்முடைய மகாபெரிய சுவாமி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம்.